வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். kallakurichi மாணவி மர்ம மரண வழக்கு, அதை பற்றி பேசும்போது போன வீடியோவில் நான் சொன்ன ஒரு தகவல் வந்து தவறான தகவலாக போயிடுச்சு. அதாவது மார்ச் 24ஆம் தேதின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து ஏப்ரல் 24ஆம் தேதி அப்படிங்கிற சரியான தகவலை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதை வந்து சுட்டி காட்டிய நபர்களுக்கு கமெண்ட்லேயும் சரி, என்னோடய வாட்ஸ்அப்லேயும் சரி, ஃபோன் பண்ணியும் சரி, நிறையா பேர் இந்த தவறை சுட்டி காட்டியிருக்கீங்க. அதுக்கு வந்து ரொம்ப நன்றி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் வந்து இந்த வழக்கை வந்து எவ்வளோ ஆர்வமாகவும் தீவிரமாகவும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ 24ஆம் தேதி ஏப்ரலுக்கு ஒத்தி வைக்கப்பட்ட இந்த வழக்கு ஏன் ஒத்தி வைக்கப்பட்டிருக்காங்கன்னு கேட்டால், அவங்க வந்து லாங் வாய்தா வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க போலீஸ் தரப்பில். எதுக்குனாக்கா, இவங்க கொடுத்த பொட்டஸ் பெட்டிஷனுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் வேணும், அதனால் லாங் வாய்தா போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே 2 வாய்தா கடந்து போன நிலையில் இது வந்து 3வது வாய்தா, இது வந்து ரொம்ப லாங்காக போடுங்கன்னாக்கா மற்ற வழக்கில் காட்டுற அவசரத்தை ஏன் இந்த வழக்கில் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு, இருந்தாலும் ஒரு மாதம் தள்ளி, கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் தள்ளி அடுத்த மாதம் 24ஆம் தேதி போட்டிருக்காங்க. இதுவே லாங் வாய்தா தான். அவங்க கேட்டிருக்க லாங் வாய்தா வந்து 3-4 மாதம் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. பட் இதுவே லாங் வாய்தா தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு மாதம் வெயிட் பண்ணி தான் இதனுடைய அடுத்த முன்னேற்றம் வேணும். இப்போ நீங்கள் ஏன் சில பேர் கமெண்ட்டில் வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இதை மர்ம மரணம்னு இன்னும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் பக்காவாக ஒரு கொலை அப்படின்ற மாதிரியான ஒரு இது தானே நடந்திருக்கு, நீங்கள் ஏன் மர்ம மரணம் மர்ம மரணம்னு இன்னும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மரணமே ஒரு மர்மமான முறையில் நடந்தது அப்படிங்கிறனால இதை வந்து மர்ம மரணம்னு தான் பேசி ஆகணும். இந்த வழக்கோட விசாரணை முடிவுக்கு வந்து தெளிவான ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம்தான் இதோடைய முடிவு என்னங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து போலீஸ்காரங்க தான் அதை தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்து விசாரித்தாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் அதே தப்பை பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறனால தான் இதை நான் மர்ம மரணம்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் அதோட விசாரணை ஆரம்பிக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் தான் இருந்துகிட்ருக்கு. போலீஸ் வந்து இந்த விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஹைகோர்ட் நீதிபதி ஆகட்டும், போலீஸ் டிஜிபி ஆகட்டும், இது வந்து ஒரு தற்கொலை தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பத்திரிகையாளர்களும் சரி கோர்ட்லேயும் சரி அவங்க வந்து சுகமாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தால் தான் இந்த வழக்கு விசாரணை அந்த கோணத்திலேயே ட்ராவல் பண்ணி இதை தற்கொலைன்னே முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணது மட்டும் இல்லாமல் அதில் சம்மந்தப்பட்ட ஆசிரியர்கள் அத்தனை பேரையும் அதிலேருந்து வழக்குலேருந்து நீக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிற தகவலும் நம்ம வந்து ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இது வந்து ட்ராவல் பண்ண ரூட்டே வந்து எந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு கோடு போட்டு கொடுத்துட்டு இதில் ட்ராவல் பண்ணி விசாரணை முடிங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற கோணத்தில் தான் நம்ம வந்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டிருக்கோம். ஸோ இதில் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லணும். அந்த பதில் சொல்கிறதுக்கான காலதாமதம் ஏன் இவ்வளோ வாய்தா வாங்குறாங்க அப்படின்னு கேட்குறது வந்து எல்லாருக்கும் ஒரு உரிமை தான். அது வந்து ஏன் இவ்வளோ வாய்தாக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் ஏற்கனவே போட்டிருக்க சார்ஜ் ஷீட்டில் உண்மை இருந்துச்சுன்னா அதையே பதிலாக சொல்லி முடிக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதே தான் நானும் கேட்குறேன். ஸோ இது பதில் சொல்கிறதுக்கு இவ்வளோ காலதாமதம் பண்ணாக்கா நீங்கள் வழக்கு விசாரணைக்கு எவ்வளோ காலதாமதம் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான் மக்களோட கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா சட்டம் அதை தான் சொல்லுது. அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க எல்லாருக்கும் குற்றவாளியை குற்றம் சாட்டப்பட்டவராக இருந்தாலும் சரி, போலீஸ் தரப்பாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே சட்டம் சில சலுகைகளை வழங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து தன்னை ஒரு நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு சில சலுகைகள் கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி போலீஸ் தரப்பும் அவங்கள வந்து இவர் தான் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு சில சலுகைகளையும் காலக்கெடுவையும் கொடுத்து தான் ஆகணும். அந்த ரீதியில் தான் சட்டம் வந்து கொடுத்தப்பட்ட சலுகைகளை அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு மக்கள் நினைக்க தோணுது. ஸோ இது மாதிரியான காலதாமதத்தை வந்து தவிர்த்துட்டு வழக்கு விசாரணையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் அடுத்த வாய்தாவிலேயாவது பதில் சொல்லி இந்த வழக்கு விசாரணையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இந்த வழக்கை வந்து எந்த கோணத்தில் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறத மக்கள் சார்பாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ அடுத்தது வந்து கார்த்திக் பிள்ளையை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கார்த்திக் பிள்ளையை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம மற்றவங்கள பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்கவுங்க செய்யக்கூடிய செயல்களுக்கான பலன்களை அவங்கவுங்களே அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு வடிவேல் ஆகட்டும், கார்த்திக் பிள்ளை ஆகட்டும், ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இவர் வடிவேலு வந்து போக்சோலையும் கார்த்திக் பிள்ளை இன்னொரு வழக்குலையும் பாண்டிச்சேரியில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ கார்த்திக் பிள்ளையை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவனை பற்றி பேசி அவனை பெரிய ஆளாக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஸோ நம்ம என்னன்னா நம்மளுடைய நோக்கம் வந்து இந்த வழக்கை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும், எவ்வளோ சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கணுமே தவிர மற்றவங்கள வந்து விமர்சிக்கிறதோ இல்லை அவங்களோட நடவடிக்கையை பற்றி பேசுகிறதோ இல்லை. அவங்கவுங்க செய்யக்கூடிய செயல்களுக்கான பலன்களை அவங்கவுங்க அனுபவிச்சுப்பாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு தெரியல. இவ்வளோ நாள் ஸ்ரீமதியை பற்றி பேசிகிட்டு இருந்த ஒருத்தன் வந்து அண்ணன் பொண்ணுக்கிட்டே தப்பாக நடந்து பாலியல் வழக்கில் போக்சோ வழக்கில் உள்ளே போகிறாங்கிறத வந்து என்னால் ஜீரணிக்கவே முடியல. எந்த மைண்ட் செட்டில் வந்து இருந்தான் அப்படிங்கிறது, அதே மைண்ட் செட்டில் வச்சு ஸ்ரீமதியை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்கான் அப்படிங்கிறது வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. என்னால் வந்து அதை கொஞ்சம் கூட ஜீர்ணிக்க முடியல. அதனால் அவங்கள பற்றிலாம் பேச வேண்டாம் அப்படிங்கிறத கடந்து போயிடுவோம். அவங்க உங்களை போக்சோ வழக்கில் கைது பண்ணது சரிதான் உண்டு. அவங்க ஒய்ஃபே வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வழக்கை வந்து அது போட்டுக்கு நடந்துட்டு போட்டோம். இப்போ நம்ம இந்த வழக்கில் என்ன சொல்கிறோம், இந்த வழக்கு ஆரம்ப கட்டத்திலே முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் 200 கேமராக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கேமரா கோணமே இல்லாத ஒரு இடத்துல அந்த மாணவி குதிச்சா அப்படிங்கிறது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுவே சந்தேகத்துக்கு அஸ்திவாரமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு. ஏன்னா அந்த ஸ்கூல் பூரா கேமரா ஆங்கிள் வந்து கண்காணிக்கக்கூடிய இடம், இந்த கண்காணிக்க முடியாத ஒரு இடம்னு ஒரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து அந்த மாணவி குதிச்சா அப்படிங்கிறது வந்து மாணவி செலக்ட் பண்ணி குதிச்ச இடம் அப்படியா, இது தற்செயலாக அமைஞ்சதா அப்படிலாம் பார்க்க முடியாது. இது வந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் இருந்திருக்கு. அது இல்லாமல் கண்டினியூஸ் ஃபுட்டேஜ் பார்த்தாக்கா 10 மணிக்கு குதித்த ஒரு பொண்ணு காலையில் 5 மணிக்கு தான் பார்க்க முடியுது அப்படின்னா அந்த டைம் பீரியடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த கேமரா ஆங்கிளில் காட்டியிருந்தீங்கன்னாவே அன்றைக்கே இந்த வழக்கு முடிவுக்கு வந்திருக்கும். ஸோ இவ்வளவு சந்தர்ப்பம் இருந்தும் அதை பயன்படுத்திக்காமல் இதை வந்து எந்த அடிப்படையில் வந்து தற்கொலைன்னு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற கேள்விக்கு வழக்கு விசாரணை தான் முடிவுக்கு கொண்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருப்போம் நம்ம. ஸோ இதில் வந்து நிறையா சந்தேகங்கள் இருக்குது. இறந்த இடத்துல வந்து விழுந்த இடத்துல வந்து ரத்தக்கரை இல்லாதது, ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருந்த ஸ்ட்ரெச்சரில் ஃபுல்லாக ரத்தக்கரையோடு இருக்கிறது, அதுக்கப்புறம் செவத்தில் இருந்த கைப்பிடி கை ரேகை பதிவு, இதை வந்து பெயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதை ஆய்வுக்கு உட்படுத்தினவங்க ஆய்வு பண்ணும்போது ஆய்வு பண்ணக்கூடிய அளவுக்கு சாம்பிள்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அதை விட்டுருக்காங்க. அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் சந்தேகத்துக்கு இடமாக இருக்குது. அப்படிங்கிறனாலேயே இந்த மரணத்தை வந்து மர்ம மரணம்னு தான் பேச முடியுது. ஏன்னா இது வந்து கொலை அப்படிங்கிறதுக்கான அழுத்தம் திருத்தமான ஆதாரமும் நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதை வந்து எப்படி உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுங்கிறது நம்ம தலைவர் பாப்பா மோகன் ஐயா அவங்க கிட்ட தான் இருக்குது. அந்த தோழர் பாப்பா மோகன் ஐயா வந்து அதை வழக்கு விசாரணையை எப்படி அந்த இதுக்கு முந்தைய வழக்குகளில் விசாரணைக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்களோ, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்களோ, அதே மாதிரி இந்த வழக்குலையும் கொண்டு வருவாங்க அவங்க வாதத்திறமையால் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம இதை பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது முடிவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம இது மர்ம மரணம் தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா மற்றவங்க எப்படி சொல்கிறாங்கன்றதை பொறுத்து எனக்கு கவலை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து மர்ம மரணம்னு தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், இப்போவும் அதுதான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எந்த முடிவுக்குமே நம்ம வர முடியும். முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம முடிவுக்கு வர்றது வந்து தவறு. ஸோ வழக்கு விசாரணை கோர்ட்டில் வரட்டும், அந்த வழக்கு விசாரணை எப்படி போகுதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுங்க. இந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்காத வரைக்கும் இந்த குற்றங்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும் விதமாக 2-3 சம்பவங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ இது உறுதிப்படுத்துகிற விதமாக என்னென்னா, எக்ஸாம் நடந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த +2 எக்ஸாம் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த பரீட்சை ஹாலில் இருந்த பெண்கள் மாணவிகளுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர், அதாவது விஜிலன்ஸ் ஆஃபீஸர், அந்த பரீட்சை கண்காணிக்கக்கூடிய ஆசிரியர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து போக்சோ வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க. அதாவது மாணவிகள் வந்து ஏதாவது பிட்டு வச்சுருக்காங்களா அப்படிங்கிற சோதனை பண்ணுறோங்கிற பேரில் அவர் வந்து மாணவிகளை வந்து செக் பண்ணுறோங்கிற சூழ்நிலையில் அவர் பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. பரீட்சை எழுதணுமேங்கிற ஒரு இதில் பதட்டத்தில் வந்து அவங்க அதை வந்து இது பண்ணாமல் பரீட்சை எழுதி முடித்ததுக்கு அப்புறமா போய் பெற்றோர்கள்ட்டையும் சம்மந்தப்பட்ட ஸ்கூலோட தலைமை ஆசிரியர்கள்ட்டையும் புகார் மனுவாக சொல்லி அவங்க வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து விசாரித்து அவர் வந்து போக்சோவில் கைது பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பரீட்சை ஹாலில் ஒரு மாணவியை சோதனை பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரி பாலியல் சீண்டல்கள் பண்ணும்போது அந்த மாணவிகளில் வந்து சோதனை பண்ணுறதுக்கு ஒரு பெண் ஆசிரியர் தான் வந்திருக்கணும், அப்படியே சோதனை பண்ணணுன்ற ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா ஒரு பெண் ஆசிரியர் தான் வச்சு தான் சோதனை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் அறிவு கூட இல்லாத ஒருத்தரை வந்து வாத்தியார்னு எப்படி சொல்கிறது? இதுக்கெல்லாம் காரணம் வந்து சட்டம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்காது அப்படிங்கிறதுனால தான். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அலகாபாத் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு சிறுமி, 14 வயசு சிறுமியை வந்து 3 பேர் வந்து பைக்கில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்க கிராமத்தை சேர்ந்தவங்க. ஒரு இடத்துல வழியில் நிறுத்தி இந்த 3 பேரும் அந்த பொண்ணுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அதுக்கப்புறம் அதை வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்து அவங்க 3 பேரை சம்மன் அனுப்பியிருக்காங்க. கோர்ட் வந்து சம்மன் அனுப்பியிருக்கு. அந்த சிறப்பு கோர்ட்டில் போக்சோ வழக்காக விசாரிச்சிருக்காங்க. இந்த விசாரணையில் சிறப்பு கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வழக்குக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. என்னன்னு சம்மன் அனுப்பியிருக்காங்கன்னா, கற்பழிப்பு வழக்கில் புக் பண்ணியிருக்கு, நீங்கள் வந்து இந்த கற்பழிப்பு வழக்கில் வந்து கோர்ட்டில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அந்த சம்மனை எதிர்த்து அந்த 3 பேரும் அலகாபாத் கோர்ட்டில் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அலகாபாத் கோர்ட் என்ன பண்ணியிருக்கு, இந்த வழக்கில் வந்து கற்பழிப்பு வழக்கில் வந்து சம்மன் அனுப்புனது தப்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்க அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து எவ்வளவு கேவலமான வார்த்தைகள் அப்படிங்கிறத பாருங்கள். பெண்ணின் மார்பை தடவுறதும் அதை பிடிச்சி நசுக்கிறதும் அல்லது கீழே இருக்க பைஜாமா நாடாவை அவுக்கிற நோக்கில் இது பண்ணுறதும் இழுக்கிறதும் வந்து கற்பழிப்பு ஆகாது. வேணும்னா ஆடையை அவிழ்க்கும் நோக்கில் பலத்தை பிரயோகித்ததற்காகவும் பெண்ணை தாக்கியதற்காகவும் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருக்கலாம். கற்பழிப்பு வழக்கில் சம்மன் அனுப்புனது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இதை வந்து supreme court வந்து கடுமையான கண்டனங்கள் எழுந்ததுக்கு அப்புறமா supreme court தன்னிச்சையாக இதை வழக்கை எடுத்து அந்த தீர்ப்புக்கு வந்து தடை பண்ணியிருக்காங்க. அந்த தடை பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னங்கிறத நான் அப்படியே படிக்கிறேன்.
சாதாரண சூழ்நிலையில் நாங்கள் மெதுவாகவே தடை விதிப்போம். ஆனால் இந்த விவகாரத்தில் தீர்ப்பின் 21, 24 மற்றும் 26வது பத்திகளை படித்தபோது இந்த தீர்ப்பு மிகவும் மனிதத்தன்மையற்றதாகவும் நீதிபதியின் முழுமையான உணர்வு இன்மையை காட்டுவதாகவும் இருக்கிறது. எனவே இந்த தீர்ப்புக்கு உடனடியாக தடை விதிக்கிறோம். ஹைகோர்ட் நீதிபதிக்கு எதிரான கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியதற்காக வருந்துகிறோம். இது மிகவும் வலியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த தீர்ப்புக்கு தடையை விதித்ததோட உச்ச நீதிமன்றம் வந்து அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. இந்த அலகாபாத் ஹைகோர்ட்டு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரா. ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரா அப்படிங்கிற வக்கீல் வந்து கொடுத்துருக்காரு. இவருடைய கருத்து வந்து பெண் இயக்கங்களுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவித்ததால் supreme court தன்னிச்சையாக அந்த வழக்கை எடுத்து இப்படி ஒரு தடை விதிச்சிருக்கு அந்த தீர்ப்புக்கு அப்படின்னு. ஸோ அதுக்கு இடையில இன்னொரு வழக்கு, அதில் வந்து யஸ்வந்த் வர்மாவா அவர் பேர், அவர் வீட்டில் வந்து 15 கோடி ரூபா, அவர் வந்து வெக்கேஷனுக்கு வெளியூர் போயிருந்த போது அவங்க வீட்டில் தீ பிடிச்சிருக்கு. தீயணைப்புத்துறை வந்து தீயை அணைச்சதுக்கப்புறம் போலீஸ் வந்து அவங்க வீட்டிலேருந்து 15 கோடி ரூபாய்க்கு மேலே பணத்தை கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லலாம் எல்லாத்துக்கும். ஸோ நீதிபதி வீட்டில் 15 கோடி ரூபா கேஷ் இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம், எதுக்காக அவ்வளோ கேஷ் அவங்க வீட்டில் இருந்திருக்கு அப்படின்றது அதெல்லாம் போக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த வீடு வந்து என் வீடே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அந்த பணத்தை பற்றி எனக்கு தெரியாது, அந்த வீடு வந்து என் வீடே கிடையாது, அதாவது யார் வேணால் வந்துட்டு போகலாம் அந்த வீட்டுக்கு, அந்த இடத்துக்கு, வேலை செய்கிறவங்க வருவாங்க, வெளியிலேருந்து ஆளுங்க வருவாங்க, யார் வேணால் வந்து வச்சுட்டு போயிருக்கலாம் அந்த பணத்தை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் அவர் தப்பிக்கிறதுக்கான ஒரு செயலாக தான் பார்க்கப்படுது மக்களால். அதாவது குற்றங்கள் குறையணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய மக்களோட நம்பிக்கை, ஒரே நம்பிக்கை வந்து நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றத்தை அணுகும்போது அந்த நீதிமன்றங்கள் மேலே மக்கள் வைக்கிற நம்பிக்கையை காப்பாற்றுறதா நீதிபதிகளுடைய தீர்ப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களோட நம்பிக்கை. ஆனால் அவங்களோட வீட்டில் இருந்து இந்த மாதிரி பணம் கிடைக்கிறதும், பெண்ணோட மார்பை தொடுறதும், இதில் நாடாவை கழட்டுறதும் வந்து கற்பழிப்பில் சேராது அப்படின்னு ஒரு அசிங்கமான ஒரு தீர்ப்பை கொடுக்கறதும் மக்களுக்கு வந்து அந்த நீதிமன்றங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை குலைக்கிறதா இருந்து, அந்த மாதிரி குலைக்கிறதா இருக்கும்போது மக்களுக்கு வந்து நீதிமன்றத்தின் மேலேயே ஒரு நம்பிக்கை இழந்து போயிடுச்சுனாக்கா அது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல, என்ன வார்த்தைகளை பயன்படுத்துறதுன்னே தெரியல. ஏன்னா கடைசி நம்பிக்கை வந்து மக்களுக்கு நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றங்கள் நீதிபதிகளே இந்த மாதிரி குற்றங்கள் செய்யும்போது என்ன சொல்கிறது புரியல. இதுக்கெல்லாம் ஒரே இது, இந்த மாதிரியான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் அதை வலியுறுத்திட்டு இருக்கோம். அந்த கடுமையான தண்டனைகள் வழங்கப்படாத வரைக்கும் இந்த மாதிரி குற்றங்கள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்வோம். அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.